திருச்சியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். இளவரசன், இந்த போராட்டம் பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பா ஜெயா, அதாவது தமிழக அரசு வந்து நீர்நிலை ஆக்கிர நீர்நிலை புறம்போக்கு மற்றும் விவசாய விளைநிலங்களை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து அபகரிக்கும் வந்து நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை வந்து உடனடியாக தமிழக அரசு வாபஸ் பெற வேண்டும் என வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. நமது ஒளிப்பதிவாளர் வந்து தற்பொழுது காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது இந்த திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து விவசாயிகள் தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு விவசாய சங்க பிரதிநிதிகள் இங்கு வருகை தந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக மேஜர் சரவணன் ரவுண்டானாவிலிருந்து வருகை தந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி தொடர்ந்து தொடர்ந்து வந்து இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தொடர்ந்து இந்த பகுதி தொடர்ந்து இந்த தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அவர்களை வந்து விவசாய விவசாயிகள் வந்து தொடர்ந்து இந்த தொடர்ந்து இந்த போராட்டத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அவர்கள் என்னென்ன கோரிக்கைக்காக அந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க என்பது குறித்து நம்மளுடன் பேசுவதற்கு விவசாய சங்க தலைவர்கள் பலர் இங்கு இருக்காங்க. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு காரணம் வந்து தமிழக அரசு விவசாயிகள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நில அபகரிப்பு சட்டத்தை வந்து திரும்ப பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்க வேண்டும், நதிநீர் இணைப்பை வந்து பாதுகாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை வந்து தொடர்ந்து இந்த காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து விவசாய சங்க பிரதிநிதிகளும் விவசாயிகளும் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இவர்கள் வந்து இந்த காவிரியில் வந்து முறையாக வந்து கர்நாடக அரசு வழங்க வேண்டிய தண்ணீரை விவசாயிகளுக்கு வந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிக அளவு அமைக்க வேண்டும். நெல் கொள்முதல் நிலையங்கள் நிலையங்களில் வந்து லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அந்த ஒரு மூட்டைக்கு வந்து நாற்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை லஞ்சம் வாங்குவதை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டத்தை போராட்டத்தில் விவசாயிகள் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பதற்கு உள்ளே விடாததால் தற்பொழுது சாலையின் முன்பு வந்து சாலை மறியல் போராட்டத்தில் தொடர்ந்து அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில வந்து இந்த நிலையில வந்து நம்ம மேலும் நம்ம ஒருவர் இருக்கிறார், அவரிடம் நம்ம கேட்போம். அவரிடம் இந்த கோரிக்கை என்ன கோரிக்கை வலியுறுத்தி அப்படியே சொல்லுங்க.
இரண்டு மடங்கு லாபம் தரேன்னு மோடி சொன்னாரு, அதை கொடுக்கல. அதே போல தமிழக முதலமைச்சரும் நகை தரேனாரு, அதுவும் கொடுக்கல. எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் சரியா இல்ல. திருச்சியில படையப்பாங்கிற ஒருத்தரை குண்டாசுல புடிச்சு வேணும்னே போடுறாங்க விவசாயிய, விவசாய போராட்டம் நடத்துறான்னு. இதெல்லாம் அக்கிரமம் இல்லையா? அதற்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
திருச்சியில் நடைபெறும் விவசாயிகள் போராட்டம் குறித்த தகவல்களுடன் இணைந்தமைக்கு நன்றி இளவரசன்.